ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். உங்கள் TNPSC சேனலிருந்து தற்போது free Test batch வந்து கண்டக்ட் பண்ணிகிட்டு இருக்கோம் குரூப் 4க்கு. ஸோ இந்த டிஸ்பிளே ஆகிட்டு இருக்க இந்த தலைப்பிலிருந்து மேக்ஸிமம் ஆஃப் கொஸ்டின்ஸ் வந்து டிஎன்பிஎஸ்சியில் கேட்பாங்க. ஸோ அது ரிலேட்டடாக எல்லா டாப்பிக்கும் கவர் பண்ணுற மாதிரியான எக்ஸாம் தான் வந்து நான் கண்டக்ட் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ தற்போது வந்து பார்த்திங்கன்னா டெஸ்ட் 2 வந்து கண்டக்ட் பண்ணுறோம். டெஸ்ட் 1 அட்டன் பண்ணாதவங்க டெஸ்ட் 2க்கு கீழே வந்து அதுக்கான லிங்க் இருக்கும், நீங்கள் அதுக்கு அட்டன் பண்ணிக்கலாம். ஸோ லாஸ்ட் வீடியோவில் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து லிங்க் ஓப்பன் ஆகலை அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தீங்க. ஸோ இப்போ சொல்லக்கூடிய இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணி நீங்கள் இந்த டெஸ்ட் 2 + 1 ரெண்டையுமே வந்து நீங்கள் அட்டன் பண்ணிக்கலாம். ஸோ உங்கள் ஃபோனோட ப்ரௌசரில் கூகுளை கிளிக் பண்ணிக்கோங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா tnpscchamp.in அப்படிங்கிறத டைப் பண்ணி சர்ச் பண்ணுங்கள். அதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபஸ்ட் எடுத்தோன்னே உங்களுக்கு இந்த லிங்க் ஓப்பன் ஆகும். ஸோ இதை நீங்கள் கிளிக் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு டெஸ்ட் 1 டெஸ்ட் 2 இந்த ரெண்டுமே வந்து உங்களுக்கு லிங்க் இருக்கும், அதை அட்டன் பண்ணுங்கள். ஸோ டெஸ்ட் அட்டன் பண்ணிவிட்டு ஃபைனலாக உங்களோட ரிசல்ட்டு தெரியும். உங்களோட ரிசல்ட்டு ப்ளஸ் உங்களோட கருத்துக்கள் ஏதாவது இருந்ததுன்னா கீழ்கான இந்த லிங்கை கிளிக் பண்ணி உங்களோட கருத்துக்களை தெரிவிக்கலாம். Thank you.